சாருக்கு வேற பிசினஸ் இல்லையோ?
நீ எது தொட்டாலும் அழகாயிடுதுல்ல, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, அதான்.
ப்ரொபோஸ் பண்றீங்களா?
நீ ஆர்வமாக பண்ணுற இந்த கலையை ஒரு குட்டி பிஸ்னஸாக பண்ணலாமா?
நம்ம வாழ்க்கை துணை பிசினஸ்லயும் துணையா இருந்தா அதுவே இனிய புது ஆரம்பம்.
GRT ஜுவல்லர்ஸின் பொன் பொங்கல் விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது 20% குறைவு. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது 25% வரை குறைவு.
GRT jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி என்னுடைய உரையை துவங்குவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பேரன்பர்களே, ஒரு இந்து தர்மத்தை நேசிப்பவர்கள் வாழ்வில் ஒரு நாளாவது காசி ராமேஸ்வரம் போய் வரணும்னு ஆசைப்படுவாங்க. இஸ்லாத்தை நேசிக்கிறவர்கள் வாழ்வில் ஒரு நாளாவது ஹஜ்ஜு பயணம் மேற்கொள்ளணும்னு ஆசைப்படுவாங்க. கிறிஸ்தவத்தை நேசிப்பவர்கள் வாழ்வில் ஒரு நாளாவது புனித ஜெருசலத்தை பார்த்துவிட்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். உண்மையான காதலை நேசிப்பவர்கள் ஒரு நாளாவது பெங்களூரை சுற்றி காதலியோடு போய் வரணும்னு ஆசைப்படுவாங்க.
நான் வந்து சின்ன வயசுல தனியா தனியா வந்தேன்.
அது காதல் உங்களுக்கு எழுதிய விதி. ஆனா உண்மைக்குமேங்க, மனிதர்கள் வாழ தகுதியான நகரங்களில் பெங்களூருக்கு டாப் 4 கிடைத்திருக்கிறது. காதலர்கள் வாழ தகுதியான இடத்தில் பெங்களூர் டாப் ஸ்கோரில் இருக்கிறது.
என்ன சொல்றீங்க? இங்க இருக்கிற எல்லாம் காதலிக்கணும்ன்றீங்களா?
சார், நாங்கெல்லாம் பார்க்கறதுக்கு இன்றைய காதல் பண்ணக்கூடிய பசங்க நாங்கெல்லாம் பார்க்கறதுக்கு சிவராஜ்குமார் சார் மாதிரி கொஞ்சம் டெரரா தான் இருப்போம். ஆனா பழகி பார்த்தீங்கன்னா தான் தெரியும், காதலித்தவர்களுக்காக உயிரே கொடுக்கிற புனீத் ராஜ்குமார் சாரா இருப்போம் சார்.
லோக்கலை பிடிச்சிட்டீங்க.
என்னங்க காதல் இன்னைக்கு சாதாரணமா ஒரு இளைஞனுக்கு காதல் அமைஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா? எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்குன்னு என்னை மாதிரி ஒரு இளைஞனுக்கு தான் தெரியும். என்னுடைய நண்பன் வந்து சொன்னான், நண்பா உனக்கு தெரியாம நான் ஒரு காதல் செஞ்சேன், என்னுடைய காதலை என்னை கழட்டி விட்டு போயிட்டாடான்னு ரொம்ப சோகமா சொன்னான். நான் ஒரு மூலையில உடஞ்சு போய் உட்காந்துட்டேன். அவன் வந்தான், நண்பா என்னுடைய காதலுக்காக நீ உடஞ்சு போய் உட்காந்துருக்கியே, நீ தாண்டா சிறந்த நண்பன்னு சொன்னான். நான் அவன்கிட்ட சொன்னேன், உன் காதலி உன்னைய கழட்டி விட்டது போனதுக்காக தான் நான் சோகமா இருக்கல, என்னைய கழட்டி விட கூட ஒரு காதலி இல்லையேன்னு நினைச்சு தாண்டா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதாவது காதலியே கிடைக்காம காதல் அர்த்தம் உள்ளதுன்னு பேசுறீங்க.
ஒரு தேவை இருக்கவனுக்கு தாங்க அதோட சிறப்பு என்னன்னு தெரியும்.
அது சரி, தேடுங்க தேடுங்க, பெங்களூர்ல கிடைக்கும்.
சார், நீங்க காதல் என்னவெல்லாம் கொடுக்கும் தெரியுமா? இன்னைக்கு நம்ம பசங்களாம் ரெசல்யூஷன் எடுப்பான், நியூ இயர் பிறந்த உடனே ஜிம்முக்கு போறேன்டா, கண்டினியூ பண்ணும்டான்னு. 10 நாள்ல 2 மின்ல பழைய துணி காய ஆரம்பிச்சிடும். ஆனா ஒரு பையன் காதலிக்க ஆரம்பிச்சிட்டானா தன்னுடைய காதலிக்காக தன்னை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தினமும் ஜிம்முக்கு போவான். காதல் ஆரோக்கியத்தை தருகிறது.
ஒரு கிளாஸ்ல பெல் அடிச்சதுக்கு அப்புறம் 10 நிமிஷம் போனாதான் கெத்துன்னு ஒரு பையன் ஃபீல் பண்ணுவான். ஆனா அதே பையன் காதலிக்க ஆரம்பிச்சிட்டானா தன்னுடைய காதலி வர்றதுக்கு முன்னாடி நம்ம போய் கிளாஸ்ல இருக்கணும்னு வேக வேகமா போய் வாட்ச்மேனுக்கு முன்னாடி காலேஜுக்குள்ள போவான். காதல் கல்வி அறிவை கொடுக்கிறது.
ஓ, ரெண்டு பேரும் ஒரே கிளாஸா?
ஆமா
அப்ப பாடத்தையே பார்க்க மாட்டாங்களே.
சார். என் ரூம்மேட்டெல்லாம் 4 நாளைக்கு ஒருத்தன் குளிக்கிறவன் கூட காதலிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு 4 தடவை குளிச்சுட்டு போறான். காதல் சுகாதாரத்தை கொடுக்கிறது சார்.
அது சரி, அது சரி.
இன்டர்வியூக்கு லேட்டா போறவன் கூட தன்னுடைய காதலி வரக்கூடிய பஸ் டைமிங் தெரிஞ்சுட்டு அவளுக்கு முன்னாடி போய் பஸ் ஸ்டாண்ட்ல நிற்பான். காதல் நேரம் தவறாமையை கற்றுக் கொடுக்கிறது. ஆரோக்கியத்தை, கல்வி அறிவை, நேர்மை தவறாமையை, இப்படி எல்லா விஷயத்தையும் காதல் சொல்லிக் கொடுக்குறதுன்னா அது இன்னைக்கு அர்த்தமுள்ளதாகத்தானே இருக்குது சார். நீங்க அந்த காதல்ங்கிறது ஒரு கலைங்க, அது வரணும். அந்த 3 பேர் மூஞ்சில பாருங்க, காதல் கலை இருக்காங்க. அதெல்லாம் பாருங்க. நடுவில் உட்கார்ந்துருக்கவர் முத்துக்குமரன் போன பொங்கலுக்கு தன்னுடைய காதலிக்கு ஆசை ஆசையா ஒரு சீலை, ஒரு சேலை வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. பாவம், வாங்கி கொடுக்க முடியல.
ஏன் அவங்க சுடிதார் கேட்டாங்களா?
ஏன்? காசு இல்லையா? காதலியே இல்லை, எப்படி போய் வாங்கி கொடுப்பாரு
இதை நீங்க சொல்லலாமா? உங்களுக்கு தானே அது.
சார்? ஒரு தத்துவம் தெரிஞ்சுக்குங்க, ஊராங் காதலை ஊட்டி வளர்த்தாதான் தான் காதல் தானா வளரும்.
அவர் காதல ஊட்டி வளர்க்குறீங்களா?
எங்களை மாதிரி காதல் பண்றவங்களை நினைச்சு நீங்க வளர்த்தா தான் உங்க காதல் வரும். இல்லைன்னா ஈசாலா கப் நமதே கதை தான் உங்களுக்கும் சார். நீங்க பாருங்க, ஒவ்வொரு காதலுக்கும் மத்தியில ஒவ்வொரு கதை இருக்கு. நீங்க உலகத்திலே சிறந்த வெற்றி எது தெரியுமா? தன் காதலிக்கு முன்பாக எவன் ஒருவன் ஜெயிச்சு காட்டுறானோ அதுதான் சிறந்த வெற்றியா ஒரு ஆண் நினைப்பான்.
அருமை அருமை.
இந்தியா ஃபைனல்ல தோத்துருச்சு கிரிக்கெட்ல, எல்லாரும் சோகமா இருந்தாங்க. இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு எது தெரியுமா மிகப்பெரிய ஒரு உண்டுதலா இருந்துச்சு?
தண்ணி.
9 வருஷம் கழிச்சு விராட் கோலி ஒரு விக்கெட் பவுலிங்ல எடுத்தார் சார். அதான் சார் அவருக்கு மிகப்பெரிய இந்திய ரசிகர்களுக்கு ஒரு ஆறுதலா இருந்துச்சு. அதே போல 50க்கும் மேற்பட்ட செஞ்சுரிகளை இந்த உலக சாதனை இந்த கிரிக்கெட்ல தான், உலக கோப்பையில தான் விராட் கோலி செஞ்சாரு. என்ன காரணம் தெரியுமா? கோடான கோடி மக்கள் விராட் கோலியை பார்க்கிறார்கள் என்பதற்காக மட்டுமல்ல, அந்த கிரவுண்ட்ல அவருடைய காதல் மனைவி ஆசையா கிரவுண்டை பார்த்தாங்களேன்ற ஒரு எண்ணிக்கை. ஒரு காலத்துல பெண்களை ஹராஸ் பண்ற காதல் இருந்துச்சு. நீ என்னை காதலிக்கலைன்னா நான் மேல இருந்து குதிச்சிருவேன், கையை அறுத்துக்குவேன், தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி ஒரு பெண்ணை காதலிக்க வைத்த முறை இருந்தது. இன்னைக்கு ஏதாவது ஒரு பொண்ணுகிட்ட போய் என்னை நீ காதலிக்கிறேன்னா மேல இருந்து குதிச்சிருவேன்னு ஒரு பையன் சொல்லட்டும், பிரதர் கொஞ்சம் தள்ளி போங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அடுத்த நிலைமைக்கு போகக்கூடிய ஒரு விதம், அந்த மெச்சூரிட்டி எங்க பசங்களுக்கு வந்துருச்சு.
ம் ம்
ஒரு பெண்ணை எங்கள் ஆண்கள் காதலிப்பார்கள், அது எங்களுடைய விருப்பம். அந்த பெண் எங்களை காதலிக்கலாம், காதலிக்காமலும் இருக்கலாம், அது அவர்களுடைய விருப்பம்.
ம்
ஒருவேளை எங்கள் காதலை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் சீதாராமம் துல்கர் சல்மான் மாதிரி காதலை தேடி போவோம்.
ம்.
காதலை ஏத்துக்கலைனா நாங்கள் 96 விஜய் சேதுபதி மாதிரி வாழ்க்கையை தேடி போவோம். இதுதான் என்னுடைய ட்ரீட்மெண்ட்.
ஆஹா, அதாவது கடைசி வரைக்கும் ஒத்தையா உட்காந்துருப்பீங்க.
என்ன சார், வாழ்க்கை என்பதே காதலோடு இணைந்து பயணிக்கணும். ஒரு சொன்னாங்க கப்புள் வீலாக் போடுறாங்க, ரீல்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கவனிச்சுக்கங்க. ஒரு காலத்துல ஒரு சமூக ஊடகங்கள்ல ஒரு பெண்ணுடைய முகத்தை நம்ம காட்ட முடியுமா சார்? ஒரு பெண்ணுடைய முகம் சமூக ஊடகத்துல வந்தா அது அவமானமா நினைச்ச காலம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு காதலை ப்ரொப்போஸ் பண்றதுல இருந்து கடற்கரை மணல் விளையாடக்கூடிய அந்த ரசனை முதற்கொண்டு கப்புள் வீலாக்கா இன்னைக்கு உலகத்துக்கே ரசிக்க வைக்கிறோம்னா இன்றைய காதல் அர்த்தமுள்ளதாகத்தானே இருக்குது.
ம்
ஒரு விஷயம் சொன்னாங்க, நீங்களும் அதை கோடிட்டு அடிக்கோடிட்டு காட்டினீங்க, கோடையில் பெய்யக்கூடிய மழை இன்றைய காதல்னு சொல்லி. உண்மையிலுமே கோடையில் பெய்யக்கூடிய மழையினுடைய அருமை யாருக்கு தெரியுமா தெரியும்? ஒரு விவசாயிக்கு தான் தெரியும். ஒரு சிறந்த விவசாயி என்பவன் மழை நேரத்தில் மட்டும் விவசாயம் பண்றவன் இல்ல, கோடை நேரத்திலையும் விவசாயம் பண்றவன்.
ம்
அதே போலதான் வெக்கமே இல்லாம எங்க பசங்க ஒவ்வொரு பொண்ணு பின்னாடியும் போவோம். ஏன் தெரியுமா? என்னைக்காவது அந்த பொண்ணு எங்களை வெக்கப்பட்டு திரும்பி பார்க்கன்ற ஒரு நம்பிக்கையில.
அது நீங்க விவசாயின்றீங்க,
நாங்கள் காதல் விவசாயிகள் சார்.
நல்ல பூச்சி மருந்து போடுங்க.
அதை போடுறதுக்குன்னே 3 பேரை கூட்டு வந்துருக்கீங்களே சார். அதாவது அவங்க சொல்றாங்க, எங்க பசங்களாம் என்ன பண்ணுவாங்களாம், லவ் டுடே போன் மாதிரி போனை மாத்திக்கிறதுக்காக கவலைப்படுவாங்களாம் சார். அந்த படத்துல வர மாதிரி போனை மாத்திக்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிச்சானா அவன் 90s kids, அன்றைய காதல். அந்த போன்ல மாட்டிக்கிட்டாலும் அதை மாத்தி மாத்தி சொல்லி சமாளிக்கிறான் பாருங்க, அவன் தான் 2K kids இன்றைய காதல்.
ம் அவன் 2-3 சிம்மு வச்சிருப்பான்.
நாங்கெல்லாம் 2K kids காதலர்கள் சார். நீங்க ஒரு காலத்துல காதல்லாம் எப்படி நடந்துச்சு? திருமணம் நடக்கக்கூடியது பக்கத்து சொந்தக்காரங்களுக்குள்ள செய்வாங்க, பக்கத்து ஊர்களில் திருமணம் செய்வாங்க, கொஞ்சம் மாவட்டம் தாண்டி போக்குவரத்துலாம் வந்ததுக்கப்புறம் செய்வாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம புதுக்கோட்டை பையன் ஹாங்காங்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றான், தஞ்சாவூர் பையன் துருக்கியில ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றான்.
ம்
எல்லா ஊர்கள்லையும் எல்லா நாடுகள்லையும் கடல் கடந்து காதல் செய்து திருமணம் செய்றாங்க. அந்த திருமணமும் எப்படி செய்றாங்க தெரியுமா? தமிழர் முறைப்படி திருமணம் செய்கிறார்கள். இன்னைக்கு செய்தித்தாளில் பார்க்குறோம்ல.
ம்
காதல் அப்படி எங்களை வலு சேர்க்கிறது. இறுதியாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். கடவுளை காதலித்தது ஆண்டாளின் காதல், கல்லறையை காதலித்தது கலீல் ஜிப்ரானின் காதல், கண்ணனை காதலித்தது மீராபாயின் காதல், கண்ணம்மாவை காதலித்தது பாரதியின் காதல், கண்களை காதலித்தது ராமனின் காதல், கலைநயத்தை காதலித்தது ஷாஜகானின் காதல்.
ம் ஆஹா. ம்
தங்களுடைய வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்ற கனவுகளையும் அழகாக மாற்ற காதலையும் காதலிப்பதுதான் எங்களை போன்ற இன்றைய காதல் என்று சொல்லி பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹரி பாலகிருஷ்ணன் ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார். காதலிப்பவன் ஜிம்முக்கு போவான், வகுப்புக்கு முந்தி போவான். அப்பா அம்மா சொல்றதை கேட்காதவன் கூட அவ சொன்னா கேட்பான். ஒழுக்கத்துல முன்னாடி நிற்பான். டெய்லி 4 முறை குளிப்பான். ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டவன் கூட 2 தடவை தான் குளிக்கிறான். எனக்கு என்னவோ இது நல்ல விரதமா இருக்கு. 4 முறை குளிச்சானா என்ன ஆகுறது? அவ்வளோ அழுக்கா இருக்கு காதல்ல. நல்ல ஜோவியலா பேசியிருக்கிறார். நகைச்சுவையா பேசுறது ஒரு பெரிய ஆற்றல் இல்லையா?
கடவுளை காதலித்தாள் ஆண்டாள் அப்படின்னு சொன்னார் பாருங்க. திடீர்னு வேற ஒரு இடத்துக்கு போயிட்டார். ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ பாவம் முத்துக்குமரன், என்னதையா இருக்கு கதை.